ஹலோ நண்பர்களே, குவைத்தில் பெண்களை பார்த்த உடனே சைகை காமிக்கிறது, அவங்கள கூப்பிடுறது, தப்பாக அவங்கள வந்து பார்க்குறது, குறுகுறுன்னு பார்க்குறது, இந்த மாதிரி செய்கிறவங்களுக்குலாம் குவைத்தில் எச்சரிக்கை மணி அடிக்கப்பட்டிருக்கு. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சம்பவம், குவைத்தில் ரோடு வந்து சரியில்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். ஆனால் அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நாம் வந்து அலசி ஆராய வேண்டியிருக்கு. ஐநூறு விசாக்கள் போலியாக வந்து வெளிநாட்டவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நிறையா முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பார்த்துருவோம். இஸ்ரேலினுடைய அநியாய தாக்குதலிருந்து லெபனானுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு. அதாவது அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அக்ரிமெண்ட் வந்து போடப்பட்டுருச்சு. இன்றைக்கி காலையிலேருந்து அங்கே எந்த ஒரு தாக்குதலும் இஸ்ரேல் வந்து பண்ணலை. அதே போல் அவர்களுடைய வீடுகள், அதாவது எங்கேருந்து வீட்டை திறந்து போயிருந்தாங்களோ மீண்டும் அவங்க வீட்டுக்கு வந்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நிறையா மக்கள் தற்பொழுது இழந்த வீடுகளை மீட்பதற்காக வேகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல் எந்த ஒரு தாக்குதலும் இனிமேல் இஸ்ரேல் வந்து நடத்தக்கூடாது அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டாக யூஎஸ் அமெரிக்கா வந்து சொல்லியிருக்காங்க. லெபனானினுடைய மக்களினுடைய அந்த உணர்வுகள் காயப்படுத்தப்படக்கூடாது. அதே போல் லெபனானுமே எந்த ஒரு தாக்குதலையும் செய்ய வேணாம் அப்படின்ட்டு ரிக்வஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. அடுத்ததாக குவைத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது பெண்களை பார்த்து சைகை, நம்ம இந்தியாவில் வந்து சின்ன பிள்ளைத்தனமாக நாம் செய்யக்கூடிய செயல்களெல்லாம் குவைத்தில் வந்து நாம் செய்யக்கூடாது. பெண்களை குறுகுறுன்னு பார்க்குறது, அவங்கள வந்து நம்ம சைகை செஞ்சோம்னா அவங்க வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தோட எந்த ஒரு பெண்களையும் வந்து யாருமே வந்து இது பண்ணிடாதீங்க. அதாவது ஹவல்லி கவர்னரேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாலுக்குள்ளே வச்சு ஒரு பெண்ணிடம் வந்து ஒரு அரபு நாட்டை சார்ந்தவர் தான், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா சைகையில் அந்த பொண்ணை பார்த்துட்டு ஒரு மாதிரியாக வந்து சைகை காமிச்சிருக்காரு. அந்த பெண்மணி உடனடியாக அங்கே இருக்கும் பொழுதே போலீஸ்க்கு வந்து ஃபோன் அடித்து இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே விரைந்து வந்த போலீஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை கண்காணித்து அவர் எங்கே இருக்கிறாங்களோ அங்கே போய் தூக்கிட்டாங்க. தற்பொழுது அந்த நபர் ஜெயிலில் இருக்கார். ஸோ குவைத்தில் யாராக இருந்தாலும் சரி, பெண்களை தப்பாக நடத்துனாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, கவனமாக இருங்க. அடுத்த தகவல், ஒரு எகிப்து நாட்டை சார்ந்தவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு கடைக்கு சிகரெட் வாங்க போயிருக்காரு. இவர்கிட்ட துட்டு இல்லை, குறைஞ்ச துட்டு வந்து இருந்திருக்கு, மீதி துட்டு இல்லைன்ட்டு இன்னொரு நபர்கிட்ட வந்து பிக் பாக்கெட் அடிச்சிருக்காரு. அவருடைய பர்ஸில் இருந்து அந்த அமௌண்ட்டை எடுத்து இவர் சிகரெட் பாக்கெட் வந்து வாங்கியிருக்காரு. இது அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து தெளிவாக விழுந்து அந்த நபரை வந்து தற்பொழுது கைது செய்து ஐநூறு தினார் அபராதம் குவைத்தில் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அதாவது அவர் வாங்கினது என்னமோ எழுநூறு ஃபில்ஸுக்கு தான், ஆனால் அவருக்கு போடப்பட்ட அபராதம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய தொகை. யாருமே இந்த மாதிரியான செயல்களை ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி குவைத் அரசாங்கம் வந்து இந்த தண்டனையை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக குவைத்தினுடைய பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்டை இன்னும் வெளிநாட்டவர்கள் எடுக்காத நபர்கள் விரைந்து எடுங்க அப்படின்ட்டு வந்து குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. பயோமெட்ரிக் அப்படிங்கிறது குவைத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறுக்கும் அதிகமான போலி குவைத்திகள், அதாவது அவங்க இவ்வளோ நாளாக அவங்க குவைத்தின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, ஆனால் அவங்க குவைத்தி இல்லை அப்படின்னு சொல்லி பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்த பிறகு தெரிஞ்சிருக்கு. ஸோ குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் அப்படிங்கிறது வெளிநாட்டவர்களுக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். தவறுகள் தடுக்கப்படுவதற்கு இது ஒரு மிகப்பெரிய திறவுகோலாக குவைத்திற்கு வந்து இருப்பதாக குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. ஸோ வெளிநாட்டவர்கள் டிசம்பர் மாதம் தான் கடைசி, அதுக்குள்ளே எடுத்துருங்க.
அடுத்ததாக குவைத்திற்கு வரணும்னா பணம் ரொம்ப செலவாகும் அப்படின்ட்டு தான் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் உள்துறை அமைச்சகம் வந்து உண்மையை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அதாவது குவைத்திற்கு வரணும் அப்படின்னா மெடிக்கல், அதே போல் டிக்கெட்டு, இந்த செலவு போக விசாவிற்குன்னு ஒரு குறைந்தபட்ச கட்டணத்தை தான் குவைத் அரசாங்கம் வந்து நிர்ணயிச்சிருக்கும். ஆனால் நிறையா கம்பெனிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விசாவை விற்பனை செய்கிறாங்க அப்படின்ட்டு வந்து குற்றச்சாட்டு எழுந்து அதற்கான விசாரணைகள் தொடங்கப்பட்ட பொழுது ஒரு நிறுவனத்தில் ஒரு குவைத்தியும் இன்னொரு சிரியா நாட்டை சார்ந்தவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து கம்பெனி வந்து ரன் பண்ணியிருக்காங்க. இவங்களை அதாவது ஓனரே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா விசாவை விற்பனை செஞ்சுருக்காங்க. ஒரு விசா எடுக்கணும் அப்படின்னா விசாவிற்கு மட்டும் அறுநூறு தினார் வந்து கட்டணமாக செலுத்த சொல்லியிருக்காங்க. அது போக டிக்கெட்டு, இன்ன பிற எல்லா செலவுகளும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு தினார் எண்ணூறு தினார் வந்து வந்துடுது. விசாவிற்கு மட்டுமே இவ்வளோ செலவு பண்ணி அவங்க வந்து குவைத்தில் என்னத்தை சம்பாதிச்சு எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. தற்பொழுது ஒரு நிறுவனம், அதாவது ஒரு குவைத்தி மற்றும் ஒரு சிறிய நாட்டை சார்ந்தவரை வந்து கைது செய்து விசாரணை நடத்தினதில் அறநூறு நபர்கள் இந்த மாதிரி குவைத்திற்குள்ளே இவங்களால் வந்து கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அதாவது அதிகமாக பணத்தை வந்து அவங்க கொடுத்து வந்திருக்கிறது தெரிய வந்திருக்கு. இதே மாதிரி இன்னும் எந்தெந்த கம்பெனிகள்லாம் இந்த மாதிரி விசாவை விற்பனை செய்கிறாங்களோ அவர்களுக்கும் பிரச்சனைகள் வந்து வரும் அப்படின்ட்டு வந்து உள்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நீங்கள் குவைத்திற்கு எவ்வளோ பணம் கட்டி விசாவிற்கு செலவு பண்ணி குவைத்திற்கு வந்தீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்து இருக்கக்கூடிய சம்பவம் குவைத்தில் நடந்திருக்கு. குவைத்தினுடைய சாலைகள் நிறையா சாலைகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே குண்டும் குழியுமாக இருக்கிறதற்கான முக்கியமான காரணமே இந்த மாதிரியான நபர்கள் தான். அதாவது குவைத்தினுடைய சாலைகளில் தாறுமாறாக வாகனத்தை ஓட்டுறது, டயர் தேயிற மாதிரி, தீ வரி தீ பொறி வர்ற மாதிரி வாகனத்தை வந்து இயக்கி மிகப்பெரிய சாலையில் டேமேஜ் ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் அங்கே நிற்கக்கூடிய வாகனங்கள் எல்லாமே பயந்து போய் நிற்கிறாங்க. அந்த அளவிற்கு இவர்களுடைய அந்த வாகன சேட்டை அப்படிங்கிறது வந்து இருந்திருக்கு. உடனடியாக உள்துறை அமைச்சகம் மற்றும் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கப்பட்டு அந்த நபர்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவங்களை யார் ஈடுபட்டாலும் கடுமையான தண்டனை தற்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய வாகனங்கள் சுக்குநூறாக வந்து நொறுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த மாதிரியான வாகனங்கள். ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.